காட், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. கொழுப்பு ரொம்ப தான். எப்படி காலேஜ் வந்த உடனே ஹாய் அப்படின்னு ஓடி போய் பக்கத்தில் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசணுமாமா? ம், அது சரி. அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சால் யார் அடி வாங்குறது? இவங்களா? நான் ரொம்ப இடம் கொடுத்து வச்சுருக்கேன், அதனால தான் இவ்வளவும். என்ன சொன்னாலும் ஓகே சொல்கிறேன்ல, அதுதான். சார் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும், மற்றவங்க பற்றிலாம் கவலையே இல்லை, அப்படி தானே? ஆமாம், நம்ம மேலே தான் தப்பே இல்லையே, அப்புறம் ஏன் நம்ம கால் பண்ணணும்? நம்ம தான் இப்போ மூணு தடவை கால் பண்ணோம்ல, எடுக்கலைல்ல, அவங்களே பண்ணட்டும். எதுக்கு காலேஜ் வரையும் வந்தாங்க? அவங்க ட்ரீம்களை பார்க்கணுன்னாங்க, அப்புறம் ஏன் என்னைய பார்த்துட்டு என் பின்னாடியே வந்தாங்க? என்ன? ஐயோ, இது தெரிஞ்சுக்கல மண்டே வெடிச்சிரும். ஃபோன் வேறு எடுக்க மாட்றாங்களே. அவங்க ஃபோன் எடுத்தால் என்ன, எடுக்கலன்னா என்ன, நம்ம ஏன் கவலைப்படணும்? அதான் சொல்லிட்டாங்களே லவ் பண்ணுறேன்னு. அப்புறம் நம்மளுக்கு என்ன கவலை? அவங்க நம்மக்கிட்ட பேசுறதுக்கு நம்மளையும் எப்படி ஃபீல் ஆகுது? என்னை இப்படி புலம்ப விட்டுட்டானே. டேய், ஏன்டா அப்படி பண்ணுற? பேசாமல் சண்டையாகவே இருந்திருக்கலாமோ? எப்பயும் போலயே ரெண்டு பேரும் ஹெலியும் போன மாதிரி சண்டை போடுவோமே, அப்படியே இருந்திருக்கலாமோ? ஃப்ரெண்டானது தப்பாக போச்சோ? ம், என்னால் ஏன் பேசலைன்னா போயிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு மூவ் ஆகி போக முடியல. ம், அவங்களுக்கே இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அதான் அன்னைக்கே சொல்லிட்டாங்களே நான் லவ் பண்ணுறேன்னு, அதான் கிளியர் ஆயிடுச்சுல. அப்புறம் என்னடி உனக்கு? உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு. ஃபோனை வச்சுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாரு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஆக போகுது? மனசு ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுதே, எதை கேட்குறதுன்னு ஒன்றும் தெரிலையே. அப்படி இருக்க முடியலையே. ம், இருக்கிற மாதிரியா பண்ணியிருக்காங்க. என்னை என்னெல்லாம் பண்ணாங்க. இப்போ என்னன்னு கேட்டால் லவ் பண்ணுறாங்களாம். அப்போது நான் என்ன என்னை என்ன நினச்சாங்க? ம், அவங்க மேலே மட்டுமா தப்பு? என் மேலேயும் தான் இருக்குது. சார் என்ன பண்ணாலும் அமைதியாக இருந்தேன்ல, இப்போ புலம்பி உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் என்னை இப்படி மாற்றி வச்சுருக்கீங்க. ஏதோ சொன்னாங்களே, ஆ பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு, சரின்னு வந்தால் மேடம் மூஞ்சி திருப்பிட்டு போகிறீங்க அப்படி தானே சொன்னாங்க. ஸோ என்ன தான் பார்க்க வந்தாங்களா?
ஜீவி, என்னை புலம்ப விட்டு பார்க்கல அப்படி என்னதான் உங்களுக்கு சந்தோஷம்னு தெரில. இப்போ கூட நான் நல்லா புலம்பிட்டுருப்பேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் நல்ல குளிர் காயிறீங்கல்ல, ஃபோன் அட்டன் பண்ணாமல் போங்க. இனிமேல் நான் பேசவே மாட்டேன். என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
அம்மா அம்மா. ஏ சந்தியா, எவ்வளோ நேரம் கத்திட்டு வரேன். அம்மா எங்க? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன இவ கூப்பிடுறது எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்கா? சந்தியா, ஏய் முத்திருச்சா? சந்தியா, ஃபோனில் ஏதாவது தெரியுதா? வேணும்னே பண்ணுறாளா? எப்படியோ போய் தொலை. எப்பா என்ன வெயில், நடந்து வருமுல ஒரு வழி ஆயிடுச்சு. அடிப்பாவி, இன்னும் இந்த ட்ரீம்ல இருந்து நீ வெளியே வரலையா? அப்படி என்னத்தை தாண்டி யோசிச்சுட்டு இருக்க? காலேஜ்லேருந்து வந்துட்டாளுங்க போலே. சக்தி, சந்தியா வந்துட்டீங்களா? சந்தியா, ஏய் சந்தியா, என்ன கூப்பிட்டு இருக்க? ரெண்டு பேரும் சவுண்டே இல்லாமல் இருக்கீங்க. சந்தியா, சக்தி. அம்மா வந்து வேப்பிலை அடிப்பா, வாங்கிக்கோ. சக்தி, இதோ வர்றேம்மா. காலேஜ்லேருந்து வந்துட்டீங்களா? சீக்கிரமாக வந்துட்ட மாதிரி இருக்கு. வந்துட்டீங்களாவா? ஏன் சந்தியா வந்த அப்புறம் நீ வீட்டில் இல்லையா? என்ன சொல்கிற? அவளுக்கு மத்தியானமே காலேஜ் முடிஞ்சிருச்சே. அவள் வந்து ரொம்ப நேரம் இருக்குமே. நான் தான் இப்போ வந்தேன். ரெண்டு பேர் வீட்டில் இல்லைனா போதுமே, எங்கேயாவது வீடு வீடாக உட்காந்து பேசுறதுக்கு போயிருவியே. ஏய் அதெல்லாம் இல்லை, நம்ம ஊருக்கு போயிருந்த டைமில் பக்கத்து வீட்டு மரகத பாட்டியோட வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. எப்படி பக்கத்தில் இருந்துட்டு பார்க்காம போகாமல் இருக்கிறது? அதனால தான் இப்போ என்னன்னு கேட்டு வரலாமேன்னு போனேன். மத்தியானமேவா சந்தியா வந்தா? எங்க அவ தூங்கிட்டா இருக்கா? ம், கனவு கண்டுக்கிட்டு இருக்கா. என்ன? நீயே போய் பாரு. என்ன சொல்கிற? நீயே அவளை போய் பாரு. எனக்கு ஒரு காஃபி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, தூக்கமே வர மாட்டேங்குதே. டைம் என்ன? ஆ, லெவன் ஃபிஃப்டியா? இவ்வளோ நேரம் ஆயும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஷோ, கால் பண்ணி பார்க்கலாமா? இப்படி என் தூக்கத்துக்கு எடுத்துட்டாங்களே. இடியட் ஜீவி.
ஐயோ அம்மா, தூங்கிட்டாங்களா முழிச்சிருக்காங்களா? அம்மா ம் தூங்கிட்டாங்களோ? ஃபோன் பண்ணலாமா? எவ்வளோ நேரம் வரையுமா ஃபோன் பார்க்காம இருக்காங்க? அப்போது வேணும்னா தான் என் ஃபோன் எடுக்காமல் இருக்காங்க. இப்போது ஃபோன் பண்ணலாமா? இந்த டைம்லையா? தூங்கியிருப்பாங்களோ? பண்ணி பார்க்கலாமா? சந்தியா, உனக்கு என்ன ஆச்சு?
போடா பொறுக்கி.
பொறுக்கியா? தூக்கத்தில் எதையோ உளறிட்டுருக்கான். ஒருவேளை நம்மளுக்காக காலேஜ் வந்திருந்தா நம்ம பேசாமல் இருந்தனால தானே கோவிச்சுக்கிட்டாங்க. ஒரு தடவை பண்ணி பார்க்கலாமா? ம், நான் பண்ணலைன்னு வச்சுக்கோ, எனக்கு தூக்கமே வராது. பண்ணி பார்க்கலாம். என்ன ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே இல்லை. ப்ளீஸ் ப்ளீஸ் ஜிவி எடுத்துருங்க ப்ளீஸ். பூச்சி எடுத்தாச்சு. ஹலோ. ஐயோ அம்மா. Hello hello.
என்ன
ஜிவி
சொல்லு, கேட்குது.
தூங்கிட்டீங்களா?
தூங்கினா எப்படி பேச முடியும்?
போச்சா? சார் ரொம்ப சூடாக இருக்காரே, எப்படி கூல் பண்ணுறது?
என்ன இந்த டைமில் கால் பண்ணியிருக்க?
ம் evening five o'clock call பண்ணும்போதே எடுத்திருந்தா நான் ஏன் இப்போ கால் பண்ண போகிறேன்?
சரி சொல்லு, எதுக்கு கால் பண்ண?
எப்பா சரி ஓகே, சாரி.
எது?
சாரி.
சரி ஓகே, எனக்கு தூக்கம் வருது.
ஆ
ஏன் காது கேட்கலையா? எனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னேன்.
இன்னும் கோவம் போகலையா?
ஹே போய் தூங்கு போ.
இல்லை, நான் சாரி கேட்டேன், நீங்கள் என்னை மன்னிக்கவே இல்லை. என்ன பண்ணணும்?
சந்தியா போய் தூங்கு.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஹே என்ன சொல்ல?
சாரி.
போய் தூங்குன்னு சொன்னேன்.
என் சாரி ஏற்றுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
மறுபடியும் நான் டென்ஷன் பண்ணாத, போய் படுத்து தூங்கு.
பரவாயில்ல.
எது நான் டென்ஷன் ஆகுறதா?
ஷோ ப்ளீஸ் சொல்லுங்க. என் சாரி ஏற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம் நான் இப்போ உடனே உன்னை பார்க்கணும்.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹலோ ஹலோ,
ஆ ஆ
என்ன சவுண்டே இல்லை?
இல்லை, நீங்கள் ஏதோ சொல்ல போய் எனக்கு அது
நான் அப்படி தான் கேட்டேன். உன்னை இப்போ உடனே பார்க்கணும்.
ஜீவி
ரெடியா?
இப்போ வா.
என்னடி தமிழ் தானே பேசுகிறேன்? ஆமாம், இப்போ தான்.
இப்போ எப்படி அம்மா சக்தியெல்லாம் இருக்காங்க.
ஏய், நான் தான் ஃபோனை வச்சுட்டு போய் படுன்னு சொன்னேன்ல, நீ தானே மாற்றி மாற்றி எனக்கு கேள்வி கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். நான் உன்னை உடனே பார்க்கணும்.
ஜீவி டைம் என்னன்னு தெரியும்ல?
அதை ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்போ யோசிச்சு நான் கிளம்பிட்டேன்.
நோ
நோலாம் கிடையாது, வெளியில் வா.
G V, G V please.
உங்கள் வீடு கேட் தாண்டோன்னே ஒரு ரோடு இருக்குல்ல, அங்கே வா, நான் வந்துடுறேன். நீ வரலன்னு வச்சுக்கோ, நான் உள்ளே வருவேன்.
G V hello. போச்சு போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவையா? என்ன இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க? எனக்கு தெரியும், தெரிஞ்சும் மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, அம்மா சக்தி இவங்கெல்லாம் தாண்டி நோ சான்ஸ். அதெல்லாம் போகவே முடியாது. எனக்கு வேணும். ஃபோன் பண்ணேன்ல, எனக்கு வேணும். எப்படியோ போடான்னு விட்டுட்டு படுக்காமல் தூக்கமும் வரமாட்டேன்ருச்சே. ஐயோ, ஏன்டா இப்படி என்னை படுத்துற? டேய், இந்த டைமில் நான் எப்படி வெளியில் வர முடியும்? ஐயோ
ஆ.
ஐயோ அம்மா, டேய் என்னை சமாதி கட்டாமல் விட மாட்டான் போலயே. ஐயோ, இந்த டைமில் ஹாரன் சவுண்டு வேற. உன்னை சக்தியோ அம்மாவோ எழுந்தாங்க, நான் செத்தேன். உனக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்திடா. ஃபோன் கூட பண்ணாமல் ஹாரன் உன்னை இருடா. ஆண்டவா, நான் போயிட்டு வர வரையும் அம்மாவும் சக்தியும் எழுந்திருக்க கூடாது. Please please.
உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே.
அங்கேருந்து திட்டலான்னு வந்தால் ஃபேஸை பார்த்து எல்லாம் மறந்து போகுது.
ஷப்பா, முடியலடி.
என்ன அமைதியாக பார்த்துட்டே இருக்காங்க?
நான் இன்னைக்கு உன்னை கூப்பிடுறதா இல்லை, நீயாவே பக்கத்தில் வந்துரு.
என்ன இந்த டைமில் கூப்பிட்டு கம்முன்னு இருக்காங்க?
எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் பேசுகிறதா இல்லை, மேடமே வந்து பேசுங்க.
இவங்களை விட்டால் இப்படியே தான் நின்றுட்டுருப்பாங்க. நம்மளே போய் பேசலாம்.
எனக்கு வேணும். நானாக தானே மாட்டிக்கிட்டேன். எனக்கு வேணும். ஒன்று ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலாம் பக்கத்தில் வர முடியாது. அப்புறம் ஹக் பண்ணிட்டு தான் நிற்கணும். இப்போ என்ன சாரை நானே பேசி கூப்பிடணுமா?
என்ன, எதுக்கு கூப்பிட்ட?
எது நான் கூப்பிட்டேனா?
நீ தானே ஃபோன் பண்ண.
வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க.
என்ன ஓவர்?
ஜீவி, டைம் என்னன்னு தெரியுமா?
ஏன் உனக்கு மணி பார்க்க தெரியாதா?
எப்பா முடியல, மணி பன்னெண்டு மணி ஆகுது. எப்போ போய், அதுவும் நடு ரோட்டில், வீட்டில் அம்மா சக்தி எல்லாம் இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஏய், நான் பாட்டுக்கு அமைதியாக தானே இருந்தேன், நீ தானே கால் பண்ண.
கால் பண்ணது ஒரு தப்பா?
ஹலோ ஹலோ, இது பனிஷ்மெண்ட் ஞாபகம் இருக்குல்ல? மேடம் தானே கேட்டு வாங்கினீங்க, இப்போ என்ன?
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கேட்டிருக்கவே மாட்டேன்.
மேடம் ஓவராக பண்ணாதீங்க. என்ன இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். கரெக்டாக பக்கத்தில் வரும்போது கால் பண்ணியா? சரி மேடம் வேறு ரொம்ப கேட்குறீங்களே சாரி சொல்லணும்னு, அதனால தான் பார்த்துட்டு போகலாமேன்னு கூப்பிட்டேன். ஓவராக இமேஜினேஷன் பண்ணிக்காத.
என்ன இப்போ தான் வீட்டுக்கே போகிறீங்களா? அப்போ நீங்கள் வீட்டில் இல்லையா?
இல்லையே, நான் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் போல் ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குன்னு கிளம்பி போயிட்டேன். இப்போ தான் முடிச்சுட்டு இனிமேல் தான் வீட்டுக்கே போக போகிறேன்.
நானாகவே மாட்டிக்கிட்டேனா? ஒர்க்கில் இருந்தனால தான் ஃபோன் எடுக்கலையா? இது தெரியாமல்.
Hello madam.
ஆ என்ன?
ஏதோ மிஸ் ஆகுதே.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இங்கே பாரு, எனக்கு பயங்கர ஒர்க்கு, எனக்கு கால் வலிக்குது.
அதுக்கு
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை?
ஏன்?
ம் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு பிளான் போட்டால் சிவ ஒரு பிளான் போடுறான். நீ கேடிடி.
கோவம்லாம் போச்சா?
ம் இன்னும் தான் அதிகமாகுது.
என்ன?
நான் என்ன சொல்லணும்?
ஆ
மத்தியானம் பயங்கர டென்ஷன் ஏற்றிட்டேன். இன்னொரு நாள் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோ.
ஜீவி, ஏன் நிலைமை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இது எங்கள் ஊர், எங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னை நல்லாவே தெரியும். நான் திடீர்னு உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா தப்பாக பேச மாட்டாங்களா?
அது உன் பிரச்சனை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு மதியம் நீ பண்ணதுக்கு உன் கூட பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். அன்டைமையும் கால் பண்ணியே சரின்னு தான் அட்டன் பண்ணேன்.
அப்போது என்ன பார்க்க தான் காலேஜுக்கு வந்தீங்களா?
இதுக்கு நான் உண்மை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உங்களுக்கு தான் உங்கள் ட்ரீம் கேர்ள் இருக்காங்களே, அப்புறம் என்ன?
என்ன?
எனக்கு என் கழுத்து வலிக்குது, நான் வேணா அங்கே வரட்டுமா?
நோ.
ஏய், நிஜமாக கழுத்து வலிக்குதுடி.
அப்போனா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. எனக்கும் டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
அதுக்கப்புறமா போகணுன்னா காருக்கு வெளியில தான் போகணும்.
வந்த ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, நான் வீட்டுக்கு போகணும். காட்.
சந்தியா,
ஜிவி ப்ளீஸ், நான் வீட்டுக்கு போகணும். ஜிவி.
இப்போ நீ வீட்டுக்கு போகணுன்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
கை ஜிவி.
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும்.
சரி சீக்கிரம் கேளுங்க.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் நான் அன்கான்சியஸாக இருக்கேன்னு நினச்சிட்டு என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தில்ல, என்னது?
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
போய்
ஜிவி, நான் வீட்டுக்கு போகணும்.
பதில் சொன்னால் கிளம்பலாம்.
அது அப்படியெல்லாம் என்ன வேணும் உங்களுக்கு?
சந்தியா. ம், இதுக்கு என்கிட்ட பதில் இருக்கு. ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பதில் இன்னும் வரவே இல்லை. நீ சொன்ன உடனே இதுக்கு பதில் சொல்வேன்.
அது
நீ சொன்னது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், அது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த சென்டென்ஸை நீ ஃபினிஷ் பண்ணலை. அதுக்கப்புறம் உள்ள வேர்ட்ஸ் தான் என்னன்னு கேட்குறேன், சொல்லு.
கையை எடுங்க ஜிவி.
கேள்விக்கு பதில் சொல்லியாச்சுன்னா கை எடுத்துடலாம், வீட்டுக்கு போகலாம், எல்லாமே நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ, காலையில் வரையும் இங்கே தான்.
எனக்கு மறந்து போச்சு.
ஏய்
ப்ளீஸ் ஜிவி.
சரி ஓகே, நான் வேணும் ஞாபகப்படுத்தட்டுமா? ம் ஐ
நோ.
ஏன் ஏன் நோ?
ஜிவி, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
அதெல்லாம் முடியாது, ஆல்ரெடி அதிக நாள் எடுத்துக்கிட்டேன்.
ப்ளீஸ்.
எப்போ?
One week.
One வீக்லாம் முடியாது, ஒன் ஹவர் வேணால் டைம் தரேன், அதுக்குள்ளே யோசிச்சு சொல்லு.
இன்னும் ஒன் ஹவர் நான் இங்கே இருந்தேன்னா அவ்வளோதான், என்னை எங்கள் அம்மா கொன்னே போட்டுருவாங்க. புரிஞ்சுக்கோங்க ஜிவி.
ஒன் வீக்லாம் முடியாது.
Five days,
ம்,
த்ரீ டேஸ்.
என்னை பார்த்தா பாவமாகவே இல்லையா உனக்கு? ஏன்?
யார் பாவம், நானா நீங்களா?
நான் தான்.
ஆமாம் ஆமாம், சொன்னாங்க சொன்னாங்க. ஆமாம் சார், ரொம்ப பாவம். திருட்டுத்தனம் தான் அதிகமாக இருக்குது.
சரி, எப்போ சொல்லுவேன்னு சொல்லு.
என்ன மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தா? அதான் சொன்னானே த்ரீ டேஸ்.
த்ரீ டேஸ்லாம் முடியாது, நாளைக்கு நைட் ஞாபகம் இருக்குல்ல? ஸோ நாளைக்கு நைட்.
நாளைக்கு நைட்டா? நான் பார்ட்டிக்கு வரவே மாட்டேனே.
எது வர மாட்டியா? நான் வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுவேன்.
தூக்கிட்டு போயிடுவீங்களா?
நீ வரலன்னா அதை தான் பண்ணுவேன்.
ம் நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ என்ன சொல்ல வந்தன்றதை ஃபுல்லாக கேட்டுட்டேன். ஆனால் சென்டென்ஸை ஃபில் பண்ணல. அது மட்டும்தான் எனக்கு வேணும். எஸ்கேப் ஆகணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஜிவிஆர்னு காமிக்க வேண்டியதாக இருக்கும்.
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் பதில் சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ கார்லேருந்து கீழே இறங்க முடியாது. பரவாயில்லையா? என் கூட எங்கள் வீட்டுக்கு வரியா?
கேடி.
நான் நல்ல மூடில் இருக்கையிலேயே மேடம் கார்லேருந்து இறங்கிருங்க. அப்புறம் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை.
நான் கிளம்புறேன், பாய்.
மேடம், இதே மாதிரி எப்போவுமே நீ ஏமாத்தலாம்னு நினைக்காத. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே, நாளிலிருந்து இருக்கு உனக்கு.
புரியல.
மேடம், இந்த ரெண்டு மாதமாக என்னை ஏமாத்துனீங்கல்ல, அதுக்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து நாளைக்கு இருக்குன்னு.
நான் என்ன ஏமா?
ம் இதுக்கும் சேர்த்து நாளைக்கே பதில் சொல்லலாம். ம் இப்போ கிளம்புங்க, லேட் ஆகிடுச்சுல்ல. மேடமை அம்மா வேறு தேடுவாங்க. இப்போ கிளம்புங்க. ம் அப்புறம் நாளைக்கு ட்ரெஸ் கோடு உனக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
பார்ட்டின்னு தானே சொன்னீங்க, அதுக்கு எதுக்கு ட்ரெடிஷ்னல்?
கேள்வி கேட்குற, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும். ஓகே? இன்னைக்கு வந்தோடனே சொன்னனே மிஸ் ஆகுதுன்னு, என்னென்னு கண்டுபிடிச்சிட்டியா? நீ கண்டுபிடிச்சனாலும் தெரிலன்னு தான் சொல்வேன்.
எல்லாருமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸா?
எல்லாரும் என்ன ட்ரெஸ் போடுறாங்கன்னா தேவையில்லை, எனக்கு நீ ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் தான் வரணும்.
பார்ட்டிக்கு எப்படி ட்ரெடிஷ்?
சத்தமாக பேசாத. இங்கே பாரு, நாளைக்கு எல்லாம் வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கே வேணும்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் பொறுப்பு இல்லை.
நீங்கள் பேசுகிறது எனக்கு ஒன்றுமே புரியல.
புரியாமே இருக்கட்டும், நாளைக்கு நைட் பார்த்துக்கலாம். மேடம் மறந்துடாதீங்க. இன்றைக்கி பூவை மிஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி நாளைக்கு ஏதாவது மிஸ் பண்ணிட்டு வந்துடாத. Full and full traditional dress. Okay? நீ மிஸ் பண்ணலைனாலும் அங்கே உனக்கு ரெடியாக இருக்கும். எப்படினாலும் நீ என்ன மிஸ் பண்ணிட்டு வரியோ அது அங்கே இருக்கும். நீ நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் கேட்கணும். ஓகே, பாய். என்னடி வீட்டுக்கு போக மனசு வரலையா?
வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு.
மேடம்
சாருக்கு தான் வீட்டுக்கு போகணுன்னு தோணல போல.
ம் இங்கேயும் கூட காலைல வரையினாலும் நான் ரெடி. மேடம் ரெடியா?
உங்கள் விளையாட்டுக்கு நான் வரலப்பா, ஆளை விடுங்க சாமி. Bye bye.
Hey Sandhya, I love you. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். இன்றைக்கும் கூட தான் உடம்பு சரியில்லை. ஆனால் எப்படியாவது போட்டலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். வெறும் ஜீவன் சந்தியா மட்டும்தான் எனக்கு ஸ்டோரி ஃபுல்லாகவே. ஸோ சாரி, மற்றவங்கள காமிக்கலை, நாளைக்கு காமிச்சிடலாம்.
அடிக்கடி எக்ஸ்கியூஸ் கேட்குறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா லோ பிபி அடிக்கடி ஆகிடுது. ஸோ என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி வீடியோ என்னால் போட முடியல, ரொம்ப டல்லாகிடுறேன். அதனால தான் இன்றைக்கி கூட முடியல. நிறைய பேர் கேட்டீங்க ஏன் வீடியோ போடலன்னு. சரி, அதான் என்னால் முடிஞ்சாலும் போடலாமே ட்ரை பண்ணேன். இதுக்கு மேலே என்னால் முடியல, அதனால தான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரையும் காமிச்சிடலாம். ஓகே, சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு. எல்லாரையும் என்னால் இன்றைக்கி வீடியோவில் காமிக்க முடியல. So sorry. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் கொஞ்சம் நாளையில், ஐ மீன் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் இன்னொரு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ஓகே சொன்னாதான். ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் உள்ள வீடியோ ஒழுங்காக போட மாட்டேங்கிறீங்க, அடிக்கடி லீவ் போட்டுறீங்க அப்படின்னு. அதனால தான் நீங்களாம் ஓகே சொன்னீங்கன்னா இன்னொரு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது முடிச்சதுக்கப்புறமே ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Okay friends, please please subscribe our channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இன்றைக்கி சொன்ன விஷயத்த கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இப்போலாம் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. எனக்கே தெரியுது ஸ்டோரி கொஞ்சம் போரிங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாளாகவே உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அதனால் என்னால் சரியாக வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ணி போட முடியல. ஸோ நீங்கள் நீங்கள் சொல்கிறத வச்சு நெக்ஸ்ட் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாமா என்னன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான். இல்லை இதை முடிச்சதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிறது தான். Okay, please please subscribe our channel, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for supporting us. Thank you so much friends. Bye. அப்புறம் ஒரு விஷயம் தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. ஸ்டோரியில் ஜீவன் சந்தியா பாட்டுக்கு மட்டுமே நிறைய வரவேற்பு இருக்குது. அவங்களுக்கு மட்டுமே எல்லா மெசேஜும் மோஸ்ட்லி ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா எயிட்டீன் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு தான், மிச்சம் இருக்கிற ரெண்டு கமெண்ட்ஸ் ஏன் அந்த பேரை காமிக்கலை அப்படின்னு மட்டும்தான். ஆனால் ஸ்டோரியை ஃபுல்லாக மற்றபடிலாம் ஸ்டோரியை பற்றி இதிலெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி ஃபேமிலி இவங்க எப்படி பண்ணுறாங்க, இது ஓகேவா இருக்குது, இதுலலாம் இல்லை, இவங்க எப்படி பேசிட்டாங்க அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி கூட ஜீவன் சந்தியா மட்டும்தான் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் ஸ்டோரி ஃபுல்லாக உங்களுக்கு வேண்டாமா? ஒன்லி ஜீவன் சந்தியா மட்டும்தான் வேணுமா? சாரி, தப்பாக இருந்தால் சாரி, கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் வீடியோனா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஜீவன் சந்தியா தான் இருக்காங்க. மிச்சம் இருக்க டுவெண்ட்டி மினிட்ஸை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அதனால தான் ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது லீட் கொடுங்க நீங்கள் கூட, அது மாதிரி கூட பண்ணலாம். நான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன், ஆனால் அதை நான் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போடுறேன். பட் அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்க மாட்டேங்குது. ஒன்லி ஜீவன் சந்தியா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு கூட மற்ற பேரோட ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட்ல கேட்பாங்க, என்ன இன்னைக்கு உங்களை மட்டும் தான் காமிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு அதிக ஃபேன்ஸ் இருக்கனால அவங்கள தான் அதிகமாக காமிக்கிறீங்கன்னு. மற்றபடி ஸ்டோரியை பற்றி எந்த ஒரு கமெண்ட்டுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட இருக்க விஷயத்தெல்லாம் சொல்லுங்கள். எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் இன்னும் வீடியோ பண்ணுறதுக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe our channel. Thank you so much. Bye.